இன்று காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு உங்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றுத்தந்த தலைமை ஆசிரியருக்கும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் நல்லா படிக்கணும், நல்லாவே படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். நீங்கள் நல்ல ஒழுக்கமான பசங்களாக இருக்கணும், நல்ல ஒழுக்கமாக வரணும், நல்லா உயர் பள்ளி கல்வி முடிச்சுட்டு உயர்கல்வி வரணும். எனக்கு முன்னாடி பேசினவங்களாம் சொன்னது போல மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது காமராஜர், சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தது எம்ஜிஆர், சத்தான உணவை கொண்டு வந்தது ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆனா அந்த உணவை சத்தான உணவாய் கொண்டு வந்தது நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய ஐயா கலைஞர் அவர்கள். ஏன் சத்தான உணவுனா, வாரத்தில் ரெண்டு உங்களை எல்லாம் நல்லா படிக்கணும், நீங்களாம் நல்லா படிக்கணும், நானும் நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைச்சதுன்னா நம் நெஞ்சமெல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஐயா கலைஞர் அவர்கள். இந்த நாள் வந்து நல்ல நாள், இனிய நாள் என்று சொல்லக்கூடிய வகையில் இன்னைக்கு கல்வி கண் திறந்த காமராஜருடைய பிறந்த நாள் விழான்றதால இன்னைக்கு மழலை செல்வங்களுக்கெல்லாம் இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் நம்முடைய வரலாற்று சிறப்புமிக்க திராவிட மாடலுடைய முதலமைச்சர் அந்த திட்டத்தை அந்த திருவள்ளூர் மாவட்டத்திற்கு தொடங்கி வைக்கிறாங்க. திருவள்ளூர் மாவட்டத்தை தொடங்கி வச்சா அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு 30 லட்சம் மாணவர்களுக்கு தான், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 30-35 லட்சம் மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு காலையில் ஒரு குழந்தை ஸ்கூல் போகிறாங்க அப்படின்னா அவங்க அப்பா அம்மா கூலி வேலைக்கு போகிறவங்க கண்டிப்பாக டிஃபன் செஞ்சு கொடுக்க முடியாது, காலையில் உணவு கொடுக்க முடியாது. சரி, காலையில் நம்ம குளிச்சு ஸ்கூல் போயிடலாம் அப்படின்னா கூட அங்கே போனால் சோர்வாக தான் இருக்க முடியும். ஏன்னா காலையில் டிஃபன் சாப்பிடாம அவங்க போய் உட்காந்து மயக்கமாயிடும், டயர்டாக இருக்கும், படுத்துருவோம். சின்ன பசங்க தானே, 1லேருந்து 5 வகுப்பு படிக்க முடியுங்க. அதனால் அந்த பசங்களுக்கும் அந்த உணவு கொடுக்கக்கூடிய காரணம் என்னன்னா, ஒரு ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்பது என்று சொல்வார்கள் அண்ணா அவர்கள் பழமொழி. அந்த மாதிரி ஏழைகளின் சிரிப்பில் இறைவன், அந்த ஏழையுடைய வாழ்க்கை, ஏழையுடைய குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் நஷ்டம் ஒரு ஏழைகள் தான் தெரியும். அந்த மாதிரி தான் கலைஞர். அவர் வழியில் வந்தவர் தான் அண்ணன் தளபதி அவர், திராவிட மாடல் ஆட்சி. அந்த வழியில் வந்தவர்கள் இந்த மாதிரி ஒரு கஷ்டம், காலையில் உணவு கொடுக்க முடியாது, அப்பா அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, கூலி வேலைக்கு போகும்போது இந்த பசங்க ஸ்கூலுக்கு வரும்போது 9 மணிக்கு உட்காந்தா 12 மணிக்கு தான் மதிய உணவு கொடுப்பாங்க. காலை உணவு கொடுக்கக்கூடிய அளவு கொண்டு வந்தது நம்முடைய வரலாற்று சிறப்பு மிக்க முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அந்த வரலாற்று சிறப்பு மிக்க முதலமைச்சர் வந்து மக்களுக்கான முதலமைச்சர். மக்களுக்கு என்னென்ன தேவையோ, மாணவ செல்வங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை அடிப்படை வசதி செஞ்சு கொடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி கல்வியை முடிச்சு நீங்க உயர்கல்வி போகும்போது கூட உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஒரு வருடத்துக்கு 12,000 ரூபாய். நீங்க படிச்சு முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு வேற எந்த வேலையும் இருக்காது. நீங்க காலையில் நீங்க அந்த உயர்கல்வி போகும்போது கூட உங்களுக்கு பஸ்ஸுக்கு போகிறதுல பிரச்சனை இருக்கும். அதில் பஸ்ஸுக்கு போனால் கூட இலவச பஸ், காலேஜ் போகும்போது உங்களுக்கு இலவச பஸ் தான், பெண்களுக்கு இலவச பஸ் கொடுக்குறாங்க. அதே போல் உங்களுக்கு 1000 ரூபாய் பணமும் கொடுக்குறாங்க. இது போல் ஆட்சி எங்கேயும் கிடையாது. இந்த ஆட்சி தொடரணும். நீங்கள் எல்லாம் உங்களுடைய பேர் ஆதரவை தரணும். காரணம், நான் உங்களுக்கு ஓட்டு இருக்குதுன்னு சொல்ல உங்களுடைய பெற்றோர்களுக்கு அப்பா அம்மாவுக்கு சொல்லி வரக்கூடிய காலங்களில் இந்த கல்வி நீங்க ஈஸியாக முடிச்சிருவீங்க. பள்ளி கல்வி முடிச்சிட்டீங்கன்னா உயர்கல்வி போயிடுவீங்க. உயர்கல்வி போயிட்டீங்கன்னா நீங்க எப்படி வேணா போய் முடிச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி வேலை வாய்ப்பு வாங்கிட்டு போயிடலாம். ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு போகலாம், ஒரு இவங்க மாதிரி ஒரு டீச்சராக போகலாம், ஒரு வக்கீலாக போகலாம், ஒரு ஜட்ஜாக போகலாம், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக எழுதலாம், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் எழுதலாம். நீங்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி தேவை இருக்கோ அந்த தேவைக்கு நீங்கள் போகலாம். ஆனால் நீங்கள் வந்து பள்ளி கல்வியிலே விட்டுட்டீங்கன்னா வாழ்க்கை வீணா போயிடும். இப்போ பள்ளி கல்வியை முடிச்சு நீங்கள் போகும்போது தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் வரும். உங்களுக்கு ஏன் மாதிரி இப்படி வாழ்றாங்க, இப்படி இருக்காங்க, இவங்களெல்லாம் இவங்களை போல நம்ம வாழணும். நல்லவங்களை நான் தப்பானவங்களை சொல்ல, நல்லவங்க. அதே மாதிரி தப்பானவங்களை நினைச்சீங்கன்னா அவங்க தப்பாக தான் போக முடியும். இந்த பள்ளியில படிச்சு முடிக்க போது பார்த்தீங்கன்னா தப்பா நினச்சக்கூடாது யாரும், தவறான இது போகக்கூடாது. ஒரு லவ் பண்றதோ மற்றபடி வேற ஏதாவது போதைக்கு அடிமையாகிறதோ அப்படின்னு கூடாது. அந்த மாதிரி இந்த காதலிக்கிறவங்க கொள்றவங்க வந்து அவங்க வாழ்க்கையை இழந்துருவாங்க. வாழ்க்கையை லட்சியமா நினைக்கிறவங்க இந்த பள்ளி கல்வியை முடிச்சு உயர்கல்விக்கு போய் உயர்கல்வியை முடிச்சு போறவங்க மட்டுமே தான் எனக்கு தெரிஞ்சு நல்லா வாழ்ந்துருக்காங்க. நீங்க இந்த மாதிரி பள்ளி கல்வியில் முடிக்கிறவங்க யாரும் நல்லா இருந்த சரித்திரம் கிடையாது. காரணம் என்ன, உங்களுக்கு 2 வருஷம் 3 வருஷம் இருந்தா வாழ்க்கை போயிடும். குழந்தை கொடுத்துருவாங்க, அதுக்கு எதுவுமே பண்ண முடியாது, வாழ்க்கை வீணா போயிடும். அதனால நீங்களாம் தகுதியா இருந்து உங்களுடைய அப்பா அம்மா உங்களை எப்படி வளர்க்குறாங்களோ அவங்கள நீங்க வளர்க்கணும். நீங்க அவங்கள வளர்க்கலாம் பரவாயில்ல, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா வளர்த்து தகுதியாக இருக்கணும். அந்த தகுதியை நீங்கள் பெற வேண்டும் என்பதை நான் பணிவோடு இந்த கல்வி கண் திறந்த காமராஜர் பிறந்த நாளில் நான் தெரிவித்துக் கொண்டு, வரக்கூடிய காலங்களில் இந்த வரலாற்று சிறப்புமிக்க முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் உங்களுக்கு படிப்பதற்கான அனைத்து வசதிகளும் செய்த நான் உங்களால் உருவாக்கப்பட்ட அப்பா அம்மா உருவாக்கப்பட்ட எம்எல்ஏ நான் சொல்றேன், உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி அனைத்தையும் செஞ்சு தருவேன் என்று சொல்லி நீங்க நல்லா படிக்கணும், நல்லாவே படிக்கணும், நீங்க நல்லா வருவீங்க. ரொம்ப நீங்க ஒழுக்கமா இருக்கிறீங்க. நானும் திருவொற்றியூர் ஃபுல்லாக வந்திருக்கிறேன், நான் எல்லா ஸ்கூலுக்கு போயிருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஒழுக்கம் இல்லை. நான் உங்களை அந்த பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம். நல்லவன் சொல்றது ரொம்ப கஷ்டம், கெட்டவன் சொல்றது ஒரு நிமிஷம் போதும், தப்பானவன் சொல்றது ஒரு சின்ன வேலை செஞ்ச போதும், ஐயோ அவன் மோசமான பார்ப்பான். நல்லவன் வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த நல்லவன்ற பேர் உங்களுக்கு இருக்கு, அதை நீங்கள் அப்படியே தக்க வைத்து அப்படியே நீங்க நிறுத்தி நீங்க எல்லாம் நல்லா வாழணும். அந்த காலத்துல நானும் உங்களோட வாழணும். அதுக்காக நீங்கள் என் பேர் ஆதரவை தரணும்னு சொல்லி நல்லா படிங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து நான் செய்து தருவேன் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.